எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேச வந்திருக்கேன். இடையில என்னாச்சுன்னா ரொம்ப மௌன நிலையில தான் இருந்தது என்னுடைய மனசு. அதனால் பேசுறதுக்கு கூட எனக்கு விருப்பமே வரல. அதனால் மௌன நிலையில் இருந்ததுனால நான் வந்து ஜீவகாருண்ய செயல் மாத்திரம், தர்மசாலை ஆக்டிவிட்டீஸ் மாத்திரம் போட்டுட்ருக்கேன் வீடியோ. எதுவும் பேச வரல. இன்னைக்கு என்ன பேசலான்னா, சன்மார்க்க குறிப்புகளில் ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அம்மா நாங்கள் காலேஜுக்கு போயிட்டுருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்பவும் வந்து ஜீவகாருண்ய உணர்வோடு இருக்கணும், சிற்சபையின் கண் நம்முடைய எண்ணத்தை நிறுத்தணும் அப்படின்னா நாங்கள் எப்படிம்மா படிக்க முடியும், இது எப்படி சாத்தியம் எங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சன்மார்க்க தவம்னா சகஜ நிலையில் இருக்கிறது தான். அதாவது எண்ணம், செயல், சொல், இது மூன்றுமே ஜீவகாருண்யம் அல்லாத செயலாக இருக்கக்கூடாது. ஜீவகாருண்யம் அல்லாத ஒன்றை நாம் எண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, செயல் வடிவில் செய்யக்கூடாது. அப்போது நம்முடைய தொழிலை எப்படி தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னா, அதாவது மீன் பிடிக்கிற தொழில் வேண்டாம், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்களை செய்கின்ற கம்பெனியில் வேண்டாம், ஏன்னா அதில் வந்து ஜீவகாருண்யம் இல்லாமல் தான் இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி மாமிச கடையில் தொழில் செய்ய வேண்டாம்.
கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை இதெல்லாம் வந்து வியாபாரத்துக்காக செய்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட தொழில் செய்ய வேண்டாம். ஏன்னா இதில் எல்லாமே வந்து ஜீவகாருண்யம் இல்லாத தொழில். அதே மாதிரி பட்டு தறி நெய்ய வேண்டாம். பட்டுப்பூச்சிகளை கொன்று தான் அந்த பட்டு நூல் எடுக்கப்படுகிறது. அதனால் பட்டு தறி தொழில் செய்ய வேண்டாம். இந்த மாதிரி நம்ம செய்கிற தொழிலில் ஜீவகாருண்யம் அல்லாத ஒரு கருத்து இருக்குன்னா அதை வந்து நம்ம செய்ய வேண்டாம், தேர்ந்தெடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் சகஜ நிலையில் எந்த நேரமும் நம்ம வந்து அந்த ஜீவகாருண்ய உணர்வு நமக்குள்ள எண்ணத்துலேயும் சொல்லுலேயும் செயல்லையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா போதும். நீங்கள் காலேஜுக்கு படிக்க போகிறீங்க, ஸ்கூலுக்கு படிக்க போகிறீங்க, அதே மாதிரி மனைவி மக்களை எல்லாம் வந்து நீங்கள் பராமரிக்கணும், அதுக்காக ஒரு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் செய்யும்போது, படிக்கும்போதோ வேலை செய்யும்போதோ ஜீவகாருண்யம் அல்லாத செயல் நீங்கள் செய்யலை. அதனால் ஜீவகாருண்யத்தோடு செய்கின்ற செயல்கள் வந்து நல்வினையை உண்டாக்கும். ஜீவகாருண்யம் அல்லாது செய்கின்ற செயல்கள் வந்து தீவினையை உண்டாக்கும். அதனால் நீங்கள் வந்து ஜீவகாருண்யத்தோடு சேர்ந்த செயலை செய்தாலே, அதாவது ஜீவகாருண்யம் அல்லாத செயலை தவிர்த்து விட்டு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் எந்த படிப்பை படித்தாலும் அது தவத்தில் இருப்பதற்குத்தான் சமம். ஏனென்றால் உங்களுடைய எண்ணமோ செயலோ சொல்லோ அந்த நேரத்தில் அந்த செயல் மீது தான் இருக்கும் இல்லைங்களா, குவிக்கப்படுகிறது. நீங்கள் செய்கின்ற தொழில் மீதும் படிக்கின்ற படிப்பு மீதும் தான் உங்களுடைய கருத்து குவிக்கப்படுகிறது. அப்போ வந்து அங்கே வந்து ஜீவகாருண்யம் என்பது இருக்கிறது, ஜீவகாருண்யம் அல்லாத செயல் அதில் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக புரியணும். அப்படி இருந்தால் நீங்கள் தவத்தில் இருக்கிறதா தான் பொருள். அப்போது அதுதான் சகஜ நிலையில் தவ வாழ்க்கை, ஜீவகாருண்யத்தோடு நம்ம பழகிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும்போது உங்களால் இயன்ற உதவியை துன்பப்படுகின்ற ஆன்மாக்களுக்கு செய்கிறோம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு போடுறதோ, இல்லை படிப்பதற்கு உதவி செய்கிறதோ, இல்லை அவங்க குடும்பத்தில் கஷ்டம் இருக்கும்போது அந்த கஷ்டத்தை நீக்க பணம் கொடுக்கறதோ, பொருளாகவோ திரவியங்களாகவோ கொடுத்து அந்த குடும்பத்தோட கஷ்டத்தை நீக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யும்போது அது வந்து ஜீவகாருண்யத்தின் உச்சத்துக்கு போகுது. அப்போது மற்ற உயிர்களுக்கு எந்த துன்பமும் நேரிடாமல் நம்முடைய எண்ணம் சொல் செயல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க, கவனிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதுதான் தவம்.
அது சுத்த சன்மார்க்க தவம் ஆகும். சுத்த சன்மார்க்க தவம் என்றால் ஜீவகாருண்யம் நிரம்பி இருக்க வேண்டும் நம்முடைய எண்ணம், சொல், செயலில். அப்போ நம்ம வந்து ஜீவகாருண்யம் அல்லாத செயலை, தொழிலை செய்யும்போது அது நமக்கு தீவினையை உண்டாக்கும் அல்லவா? ஆகவே அவற்றை நீக்கிவிட வேண்டும். இதுதாங்க. இந்த மாதிரி நீங்கள் சகஜ நிலையில் இருந்துக்கிட்டு உங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்தாலே நீங்கள் தவ வாழ்க்கை வாழ்வதாகத்தான் பொருள். ஆகவே அந்த மாணவருக்கு நான் அதுதான் சொன்னேன். நீங்கள் படிக்கிறதுனால உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே படிப்பின் மீது தான் கவனம் இருக்குது. அப்போது அதில் வந்து ஜீவகாருண்யம் அல்லாத செயல் எதுவுமே இல்லை. அதே மாதிரி தான் நீங்கள் வீட்டுக்காக பொருள் ஈட்ட வேண்டும்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் போய் வேலை செய்யும் போதும் உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாம் வந்து அந்த வேலை மீது தான் குவிக்கப்படுகிறது. அப்போது அது வந்து ஜீவகாருண்யம் அற்ற செயலாக, ஜீவகாருண்யத்தோடு இருக்கிற செயலான்னு பார்த்துக்கிட்டா போதும். அப்போது உங்களுக்கு சதா நீங்கள் உங்களை கவனிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எந்த நேரமும் திருவருள் தான் எல்லாம் நடத்துது, நம்ம நம்ம ஒரு கருவியாக தான் செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி எல்லா நல்வினையாகட்டும் தீவினையாகட்டும் திருவருளுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கனாலே உங்களுக்கு எந்த வினையும் சேராதுங்க. அதனால் ஜீவகாருண்ய உணர்வும் பெருகுங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்ல நினச்சேன். அதனால் படிக்கிறவங்க படிங்க, நல்ல ஒரு ஜீவகாருண்யத்தோடு இருக்கின்றது தொழிலை செய்து சம்பாதித்து உழைத்து சம்பாதித்து குடும்பத்துக்காக உழைக்கணும். அது வந்து அதுவும் தவம்தான். அதே மாதிரி பொது நோக்கோடு இருந்து எல்லோருக்கும் நம்மளால் முடிஞ்ச தர்மத்தை, நம்மளால் முடிஞ்ச செயலை செய்யுங்க. அதுதான் வந்து வழிபாடு. அதனால் இதோடு இதை முடிச்சுக்கிறேன். இனிமேல் நீங்கள் ஜீவகாருண்யத்தை எப்படி பெருக்கிக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டியதே இல்லை. இதுதாங்க, நீங்கள் சகஜ நிலையில் இருங்க. ஆனால் நம்முடைய எண்ணம், சொல், செயல் இது மூன்றுலேயும் ஜீவகாருண்யம் நிரம்பி இருக்குதா, ஜீவகாருண்யம் அற்ற செயல் எதனா இருக்கா அப்படின்றத நம்ம நம்மளை நாமே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை பார்த்து பார்த்து செய்துக்கிட்டே இருந்தோம்னாலே அதுதான் முழு தவங்க.
அதனால் இந்த தவ வாழ்க்கையில் ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்கும், மனம் அமைதியும் கிடைக்கும், நமக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியும் கிடைக்குது. இது நான் என் கண் கூட பார்த்துட்ருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில். அதனால் நீங்களும் அந்த மாதிரி செய்துங்க, போதும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
எல்லாம் செயற்கூடும், எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.